ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் அஞ்சாவது பாடம் பார்த்திங்கன்னா புள்ளியியல் பயிற்சி அஞ்சு புள்ளி ஒன்றில் அஞ்சாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். அஞ்சாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? ஒரு ஆண்டில் ஒரு தீயணைப்பு நிலையத்தில் பதிவு செய்யப்பட்ட அழைப்புகளின் எண்ணிக்கை பின்வரும் பின்வரும் அட்டவணையில் உள்ளது. அப்போ அழைப்புகளின் வகை குத்துக்கிறாங்க, நேர்கோட்டு குறிகள் குத்துக்கிறாங்க, நிகழ்வெண். அப்போ நேர்கோட்டு குறிகள் இதில் ரெண்டு விட்டுட்டு இருக்கா, நிகழ்வெண் இது விட்டுட்டுக்கிறாங்க. அப்போ விட்டுட்டு இருக்கிறது நம்ம ஆன்சராக எழுதணும். இப்போ நீங்கள் ஆன்சராக எழுதும்போது இந்த கட்டம் வந்து கொஷினில் இருக்கட்டும், அடுத்தது மறுபடியும் இதே மாதிரி கட்டம் போட்டு நான் எழுதுகிற ஆன்சர் எல்லாமே சேர்த்து அதில் எழுதி விட்டுருங்க. புரிஞ்சுதுங்களா? அப்போது கட்டங்களில் தீ பார்த்திங்கன்னா, அப்போ பாருங்கள் நேர்கோட்டு குறிகள் இதில் எவ்வளோ இருக்குதுன்னு பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு நாலு, இது மேலே இருக்கிறது அஞ்சு, இது ஒன்று ஆறு. அப்போது இதுக்கு ஆன்சர் ப நிகழ்வெண் பார்த்திங்கன்னா ஆறுன்னு வரும். அடுத்தது அதே பாருங்கள், மற்ற வகை வகை தீன்னு சொல்லியிருக்காங்க. இதில் பாருங்கள் ஒன்று ரெண்டு மூணு நாலு, இது ஒன்று அஞ்சு, ஆறு ஏழு எட்டு ஒன்பது, இது ஒன்று பத்து, இது பதினொன்று. அப்போ இதில் பதினொன்று. அதுக்கப்புறம் பாருங்கள், இங்கே நிகழ்வெண் ஏழு சொல்லியிருக்கிறதுனால நம்ம ஏழு நேர்கோட்டு குறிகள் போடணும். அப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. அதுக்கப்புறம் பாருங்கள், ஆபத்திலிருந்து காத்தல், இங்கே நாலு நிகழ்வெண்ணுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நாலுக்கு எப்படி ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு இந்த மாதிரி வரும். அதுக்கப்புறம் பாருங்கள், தவறான அறிவிப்பு மணி ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. அப்போ இங்கே ஏழுன்னு சொல்லியிருக்கு. அப்போ மொத்தமாக நீங்கள் கூட்டினீங்கன்னா பாருங்கள், ஆறு பதினொன்று கூட்டினீங்கன்னா பதினேழு, பதினேழில் ஏழு கூட்டினீங்கன்னா இருபத்தி நாலு, இருபத்தி நாலில் நாலு கூட்டினீங்கன்னா இருபத்தி எட்டு, இருபத்தி எட்டில் ஏழு கூட்டினீங்கன்னா முப்பத்தி அஞ்சு. அப்போ இதுக்கு ஆன்சர் மொத்தம் பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு. புரிஞ்சுதுங்களா? இந்த ஆன்சர் எடுத்து அப்படியே எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் நாலு கொஷின் கேட்டுக்கிறாங்க, அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். அட்டவணையை நிறைவு செய்து கீழ்கண்ட வினாக்களுக்கு விடையளிக்க. ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள், எந்த வகை அழைப்பு மிக அதிகமாக பதிவு செய் செய்யப்பட்டுள்ளது? எது வந்து அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. பாருங்கள், அதிகமாக வந்து பதினொன்று, பதினொன்று தான். அப்போது மற்ற வகை தீ தான் அதிகமாக இருக்குது. அப்போ ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர் மிக அதி அதிகமாக பதிவு செய்யப்பட்ட செய்யப்பட்ட அழைப்பு அழைப்பு பார்த்திங்கன்னா என்னது? மற்ற வகை தீ, மற்ற வகை தீ. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இது ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் செகண்டுக்கு பார்த்தீங்கன்னா, எந்த வகை அழைப்பு மிக குறைவாக பதிவு செய்து செய்யப்பட்டுள்ளது? எது குறைவாக இருக்குது? அப்போ எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா குறை வந்து நாலு. அப்போ நாலு என்னது? ஆபத்திலிருந்து காத்தல். அப்போது மிக குறைவான குறைவாக பதிவு பதிவு செய்யப்பட்ட செய்யப்பட்ட அழைப்பு அழைப்பு பார்த்திங்கன்னா இந்த நாலு தான் சொன்னோம். ஆபத்திலிருந்து காத்தல், ஆபத்திலிருந்து காத்தல். அதுக்கப்புறம் மூணாவது கொஷின் மூணாவது கொஷின் பாருங்கள். பதிவு செய்யப்பட்ட மொத்த அழைப்புகள் எத்தனை? மொத்தமாக எவ்வளோ இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ மொத்தம் நம்ம இங்கே கூட்டினால முப்பத்தஞ்சு. அப்போது பதிவு செய்யப்பட்ட பதிவு செய்யப்பட்ட மொத்த அழைப்புகள் மொத்த அழைப்புகள் பார்த்திங்கன்னா முப்பத்தி அஞ்சு. அதுக்கப்புறம் நாலாவது பாருங்கள், எத்தனை அழைப்புகள் தவறான அறிவிப்பு மணி மணிக்கு பதிவு செய்யப்பட்ட தவறான அறி அறிவிப்பு மணிக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ பாருங்கள், தவறான அறிவிப்பு மணி எத்தனை? ஏழுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது ஏழு அழைப்புகள் தவறான தவறான அறிவிப்பு மணிக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது, பதிவு செய்யப்பட்டன. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். நாலு கொஷின் நாலுக்கு ஆன்சர் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.